ஹாய், ஹலோ, வணக்கம். நான் Thanjai Thamizhachi. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம இன்றைக்கி ஸ்வீட் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு எல்லடை செய்யலான்னு தான் இருந்தேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வீவர்ஸ் போடுறது வந்து நம்ம ஸ்வீட்டை போட்டுட்டு அதுக்கப்புறம் பண்ணுவோன்ட்டு. ஃபஸ்ட்டு மைதா மாவில் ஒரு சப்பாத்தி மாரி தேய்ச்சிட்டு அதை ரோல் பண்ணி ஜீராவில் போட்டு எடுக்க போகிறோம். இது என் ஃப்ரெண்டு உமா மகேஸ்வரி சொன்னது. இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைம் செய்ய போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முதல்ல மைதா மாவு, இது வெளியில் வாங்கினதுனால நம்ம முதல்ல சலிச்சுப்போம். அரிசி மாவு நான் ரெடி பண்ணது எல்லடைக்கு. அது 15 வருஷமாக செய்கிறேன். அதனால அதை துணிஞ்சு ஓகே, அது அளவு தெரியும். எங்கள் கடையில் வச்சு சேல் பண்ணியிருக்கேன். அப்புறம் எங்கள் ரிலேஷனுக்கெல்லாம் கொடுத்துருக்கேன். இப்போ ஃபஸ்ட் டைம் இந்த ஸ்வீட் செய்கிறோம். இதில் 2 எடுத்துப்போம். டம்ளரில் 2 அளவு, எதால் எடுக்கிறோமோ அந்த அளவு Sugar எடுத்தது. நம்ம எண்ணெயில் போட்டு எடுக்கும்போது பாகு காய்ச்சிக்கலாம். பாகு அடுப்பில் இருக்கும்போது அதை போட்டு அப்படியே எடுக்க வேண்டியதுதான். ஓகே, சலிச்சு பார்ப்போம் வண்டு இருக்குதான்னு. எதுவாக இருந்தாலும் கடையில் வாங்குறது நம்ம மிக சலிச்சே யூஸ் பண்ணலாம். ஓகே, அவ்வளோவா இல்லை. அணில் மாவு பெஸ்ட். ஓகே, இப்போ என்ன பண்ண போகிறோம், இதில் ஒரு லைட்டாக ஒரு பிஞ்ச் சால்ட் போட்டுட்டு, ஸ்வீட்டாக அதுக்கு தேவையில்லை, கொஞ்சமாக சால்ட்டு போட்டுட்டு இப்போ வாட்டர் மிக்ஸ் பண்ண போகிறோம். சப்பாத்தி பதத்துக்கு பனைஞ்சு வச்சுக்கலாம். ஓகேவா? தண்ணி தெளித்து சப்பாத்தி மாரி அப்படியே அடுக்கடுக்காக வைக்க வேண்டியதுதான். தேய்ச்சி தேய்ச்சிட்டு ஒவ்வொரு சப்பாத்திக்கு கீழே இதை என்ன பண்ண போகிறோம், இப்போ நெய்யோடு மிக்ஸ் பண்ண போகிறோம். இது மைதா மாவு 2 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். அதை என்ன பண்ண போகிறோம், சப்பாத்தி போட்டு எடுத்துகிட்டு ஒவ்வொரு லேயருக்கு ஒவ்வொரு சப்பாத்திக்கு நடுவுலையும் அதை தடவிட்டு மேலே மேலே ஒன்று ஒன்றா அடுக்கி சுருட்டி எண்ணெயில் போட்டு எடுத்து அப்படியே ஜீராவில் போட போகிறோம். ஓகேவா? வாங்க மாவு பிணைஞ்சிட்டு வந்துடுவோம். சப்பாத்தி பதத்துக்கு பனையணும். இப்போ மாவை உருட்டிட்டு வந்துட்டோம். மாவை பிணைஞ்சி இதுமாரி கிடச்சிருக்கு நமக்கு. இப்போ என்ன பண்ண போகிறோம், இதை சப்பாத்தி கட்டையில் தேய்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம அந்த சப்பாத்திக்கு இதை ரெடி பண்ணிடுவோம். நெய் விட்டுருந்த மைதா மாவு ஒரு 2 ஸ்பூன் எடுத்துகிட்டு நம்ம எவ்வளோ மாவு பிணைஞ்சிருக்கோமோ அதுக்கேற்ற மாரி, பத்தலைன்னா மறுபடியும் எடுத்து கலந்துக்குவோம், அவ்வளோதான். ஓகேவா? இதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோன்னு வச்சுக்கோங்க. அது வந்து அந்த சப்பாத்தி போட்டு வச்சுருக்கோம்ல மைதா சப்பாத்தி, அதில் நடுவில் நடுவில் தடவிட்டு இன்னும் கொஞ்சம் லிக்விடாக உருவி போட்டுக்கலாம். பரவாயில்ல, கொஞ்சம் உருக்கி போட்டுருந்துருந்துருக்கலாம். கொஞ்சம் நெய் எண்ணெயை விட்டுருக்கோம்.
உருகிருக்கலாம் நான். ஓகே, இதுமாரி குழப்பி வச்சுப்போமா. அடுத்தது என்ன பண்ணுவோம், இப்போ உருண்டையை எடுத்து அது உருக்கியிருந்தேன்னா உங்களுக்கு தடவுறது இருக்கும். ஓகே, இது ரெடியாக வச்சுப்போம். அடுத்தது மாவு பனையை மாவு தேய்க்கலாம். தெரியலண்ணா, நான் அப்பப்போ வீடியோ விட்டு போயிடுறேன். உடனே உடனே தடவை வேணாம், முதல்ல சப்பாத்தி ரெடி பண்ணி போட்டுருவோம், அதுக்கப்புறமா பண்ணிக்கலாம். டிஸ்டர்பன்ஸாக இருக்கே. மாவு போட்டு பண்ணலாம். அது பூரி மாரி தான். அந்த மாவெல்லாம் அதில் கொட்டிடும்ல, அடுத்தது நம்ம யூஸ் பண்ண முடியாது. அதுக்காக தான் இது கொஞ்சம் கவனமாக பண்ணணும். எண்ணெய் அப்ளை பண்ணி சப்பாத்தி போட்டோம்னா கொஞ்சம் கவனமாக போட்டோம்னா நம்ம எண்ணெய் வேஸ்ட் ஆகாது. நிறைய தூள் இருக்கும் அதுக்கு. அந்த தூளையும் எப்படி போக்கலான்னா, நிறைய பலகாரம் செஞ்சோன்னு வச்சுக்கோங்க, அடியில் மண்டி இருக்கும். அந்த அதுவும் இந்த சுழியன் போடும்போது ரொம்ப அந்த உடஞ்சி அது வரும்ல, அது என்ன பண்ணுறோன்னா ஒரு 2 ஸ்பூன் மைதா மாவு கரைச்சிக்கணும். ஒரு கிண்ணத்தில் கரைச்சிட்டு அந்த வடிகட்டி அந்த எண்ணெய் சூடாக இருக்கும்போது போட வேணாம், ஆறுனதுக்கு அப்புறம் அதில் போட்டு எண்ணெய்க்குள்ளே போட்டோன்னு வச்சுக்கோங்க. அப்படியே சுருட்டி சுருட்டி எடுத்தோன்னா அந்த மைதாவில் கொதிக்க வைக்கணும். ஆமாம் ஆமாம், கொதிக்க வச்சா அது ஒட்டிக்கும். அந்த துகள்லாம் என்ன பண்ணுவோம், வேஸ்ட்டான துகள்லாம் எடுத்து அந்த மைதாவில் வந்து மாவு மாரி அது வந்துடும். மைதா சாரி இல்லை, கார்ன்ஃப்ளவர் மாவு. கார்ன்ஃப்ளவர் மாவில் கரைச்சி அந்த எண்ணெயில் விட்டோன்னு வச்சுக்கோங்க. அதை எண்ணெய் சட்டியில் விட்டு அப்படியே கரண்டியால் வச்சு அப்படியே ரவுண்டாக அப்படியே குழம்பு கரண்டுற மாரி கிண்டிகிட்டே வந்தோன்னா பந்து மாரி கிடைக்கும். அது ஒரு நாள் செய்கிறேன். அந்த வேஸ்டேஜெல்லாம் எடுத்துடலாம். இதேமாரி 4 சப்பாத்தி போட்டுப்போம். இப்போ 4 சப்பாத்தி போட்டு எடுத்துட்டோம். அதுக்கு எண்ணெய் சட்டி பற்ற வச்சுருக்கேன். ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு அதுக்கப்புறம் சிம்மில் மாற்றிக்குவோம். அதுக்கப்புறம் ஜீரா காய்ச்சிக்குவோம், ரெடி பண்ணிக்குவோம். ஜீரா ஜீரா அடுப்பு பக்கத்தில் வரணுமா? சரி, ஜீராவை இப்போ ரெடி பண்ணி வச்சுக்கிறேன்.
இப்போ அது ரெண்டும் ரெடி ஆகிட்டு இருக்கட்டும். இந்த மாவு இது பண்ணி வச்சுருந்தோம்ல, கேமரா தான் ஒழுங்காக வரல. ஓகே, இப்போ தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ இது ரெடி பண்ணிக்குவோம். அடுத்தது ஜீராவில் போட்டுக்கலாம். அது கேமரா சரியாக இல்லை, யாராச்சும் பிடிச்சிட்டு இருந்தாங்கன்னா ஓகே, பயம் இல்லாமல் பண்ணலாம். எண்ணெய் சட்டி வேறையா, அதுக்காக தான் கொஞ்சம் ஆஃபில் போயிட்டு வந்தேன். இதை தடவிட்டோமா நல்லா. அடுத்தது இன்னொரு மேலே ஒரு சப்பாத்தி போடுறோம். அந்த சப்பாத்தியை போட்டு அதுக்கு மேலே அப்ளை பண்ணுறோம். அதனால் என்ன பண்ணணும், எல்லா சப்பாத்தியும் ஒரே லெவலாக திரட்டணும்னு வச்சுக்கோங்க. உருண்டை போட்டுட்டு ஒன்றா திரட்டணுன்னா உருட்டி பீசஸ் போடுறதுக்கு நல்லா வரும். சிம்மில் வச்சுருவோம் அடுப்பு. அடுத்தது இன்னொரு சப்பாத்தி எடுப்போம். ஸ்வீட்டுங்கிறதுனால ஒன்றும் இல்லை, அவ்வளோவா இது இல்லை, தெரியாது. எல்லா இடத்துலையும் அப்ளை பண்ணிவிட்டு இப்போ என்ன பண்ண போகிறோம்னா இதை உருட்ட போகிறோம், அவ்வளோதான். அதை ஒரே ஈவனாக இருந்ததுன்னு நல்லாயிருக்கும். பார்ப்போம், போட்டு எடுக்கும்போது எப்படி இருக்குதுன்னு பார்ப்போம். இதுக்கு கொஞ்சம் மேல் மாவு போட்டுக்குவோம். மைதா மாவுங்கிறதுனால ஒட்டலை. எல்லாம் திரட்டிட்டு இப்போ என்ன பண்ண போகிறோன்னா கத்தியை வச்சு சின்ன சின்னதாக போட்டு எடுத்துப்போம். சதுரமாக உருட்டி இருந்தோன்னு வச்சுங்க. நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் செய்கிறதுனால எனக்கு தெரியல. இது வந்து சின்ன சைஸில் இருக்கும். ஓகே, சரியாக இருக்கும். இதை கூட சின்னதாக இப்போ தெரியுதா? இந்த லேயர் வரும்ல, இதை போட்டு எடுத்து பார்ப்போம். சாப்பாடை கொடுத்தாங்க, சாப்பிட்டேன் ஒழிஞ்சு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் செய்கிறேன். ஓகே, எண்ணெய் காஞ்சிருச்சு, வாங்க போகலாம். இந்த ஒரு தேய்ச்சிக்கலாம். அவங்க கொடுக்கும்போது நைஸாக தான் இருந்தது.
வாங்க எண்ணெயில் போட்டு எடுப்போம். காஞ்சிருச்சு. இப்போ கொஞ்சம் கேமராவை முன்னாடி தள்ளிக்குவோம், போட்டு எடுப்போம். ஜீரா அந்த அடுப்பில் ரெடி ஆகிட்டுருக்கு. பார்த்திங்கன்னா ரொம்ப காஞ்சிருச்சு. சோ அப்பா வீசிட்டே விட்டுட்டேன்னா இவ்வளோ தீ தேவையே இல்லை. சூடு வந்தோன்னா ஆஃப் பண்ணியிருந்துருக்கலாம். இது அப்படியே ஜீராவில் போட்டு எடுக்க வேண்டியதுதான், அவ்வளோதான். வெந்ததுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் செவரட்டும். இன்னும் ஹையில் வச்சதுனால உங்களுக்கு இதாக இருக்கும், வெந்திருக்காது. இன்னும் கொஞ்சம் செவந்துருச்சுன்னா ஜீராவில் போட்டுற வேண்டியதுதான். ஓகே, நம்ம ஸ்வீட் ரெடி ஆயிடுச்சு. எண்ணெயில் பொரிச்சாவே பாதி முடிஞ்சிருச்சு. அடுத்தது ஜீராவில் போட்டு சாப்பிட வேண்டியது தான். ஜீராவிலெல்லாம் ஃபுட் கலர் வேணாம், சும்மா ப்ளைனாகவே இருக்கட்டும். அவங்க போட்டது வந்து எனக்கு ஆரஞ்சு கலர் போட்டிருந்தாங்க. மாவுலையும் நான் கலக்கலை. ஓகேவா? வாங்க வெந்துருச்சு. இது அப்படியே என்ன பண்ணுவோம், இப்போ கேமரா தெரியும் நினைக்கிறேன். இதை அப்படியே அரித்து அந்த ஜீராவில் போட வேண்டியதுதான். தேய்க்கிறதெல்லாம் இருக்கிறதுனால ஒரு இதில் பாக்ஸில் கட்டியிருந்தேன் கேமராவை. ஓகே, இது ஊறிட்டுருக்கட்டும். அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். அதை ஒரு வேறு ஜல்லி கரண்டி எடுப்போம்.
முதல்ல இருந்த 4 உருண்டையில் தானே பண்ணோம், 4 சப்பாத்தி பண்ணி தானே போட்டோம். அது வந்து இந்த சைஸில் இருந்தது, பெருசாக உருட்டிட்டேன். அடுத்தது இந்த வீடியோ ஆஃப் பண்ணிட்டு போய் பண்ணினேன்ல, இந்த சைஸில் இருந்தால் போதும். மடிக்கிறது வந்து நம்ம சுற்றுறது வந்து குட்டி குட்டியாக இந்த அளவுக்கு இருந்ததுன்னா பசங்க எடுத்து சாப்பிட்றதுக்கு வேஸ்ட் பண்ணாமல் ஒரு பீஸ் சாப்பிடுவாங்க. ஓகேவா? ஃபஸ்ட்டு நான் உருட்டினது வந்து பெரிய இது மடிக்கிறது தான், உருட்டுறது கரெக்டு சப்பாத்தி. அது இது வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் போட்டது. ஓகேவா? இதில் நம்ம என்ன பண்ணியிருக்கணும், சின்ன சைஸாக பண்ணியிருக்கணும். நான் பெருசாக வெட்டிட்டேன், அவ்வளோதான். வேறு ஒன்றும் இருந்தால் சின்னது, அவ்வளோதான்.
இதோ நம்ம சேனலில் ஃபஸ்ட்டு sweet recipe ready பண்ணிட்டோம். அதே போல் cooking recipes, garden videos and craft videos எல்லாத்துக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும், ஓகேவா? அப்படியே லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Thanjai Thamizhachi சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.